இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழத்துடைய பேர் கிவி. கிவி பழம் ஆங்கிலத்தில் கிவி ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க கிவி ஃப்ரூட்டை. இதனுடைய பெயர் சீன நெல்லி, பசலி பழம்னும் வேறு பெயர்கள் இருக்குது. இந்த கிவி ஃப்ரூட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிவி பழம் மத்திய மற்றும் கிழக்கு சீனாவின் பிறப்பிடமாக கொண்டது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சீனாவிலிருந்து கிவி பழத்தின் சாகுபடி நியூசிலாந்து வரை பரவிற்று. இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க படை வீரர்கள் மூலம் மிகவும் பிரபலமடைந்து கலிஃபோர்னியாவுக்கு இந்த கிவி பழம் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இப்படித்தான் உலக அளவில் கிவி பழம் மிகவும் பிரபலமடைஞ்சது. கிட்டத்தட்ட 4 வருடம் கழித்து பலன் தரக்கூடிய கிவி செடி ஆண் மற்றும் பெண் செடி என்று சேர்த்து நட்டு வைக்க வேண்டும். திராட்சை செடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பந்தல் மாதிரி கெட்டி திராட்சை செடியை வளர்ப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கிவி செடியையும் வளர்க்கணும். இதனுடைய கிளைகள் பரந்து விரிந்து வளரக்கூடியது. மலை பிரதேசங்களில் நிறையவே கிவி பழம் வளரும். கிவி விதை மற்றும் ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் கிவியை வளர்க்க முடியும். கிவி பழ விதைகளை எடுத்து முளை கட்ட வைத்து செடி தொட்டியில் நட்டு வச்சா கிட்டத்தட்ட 1 அடி வளர்ந்த பிறகு அதை தரையில் நட்டு வைக்கும்போது அருமையாக அந்த கிவி செடி வளர்ந்து வரும். இது கொடி வகையை சேர்ந்ததுனால குறைந்தது 7 முதல் 10 அடி வரை இடைவெளி விட்டு வளர்க்க வேண்டும். ஒரு கிவி மரத்தில் இருந்து கிட்டத்தட்ட 150 காய்கள் வரை கிடைக்கும். என்ன 150 காய்கள் வரை கிடைக்குமா? ஆமாங்க, கண்டிப்பாக 150 காய்களுக்கு மேலவே கிடைக்கும். மே மாதங்களில் பூ பூக்க தொடங்கிய பிறகு தான் ஆண் மற்றும் பெண் செடி எதுன்னு அடையாளம் காண முடியும். ஆண் செடியில் உள்ள பூ மகரந்த சேர்க்கைக்கு மட்டுமே பயன்படும். மகரந்தங்கள் மஞ்சள் நிறத்தில் இருப்பதனால ஆண் செடி எதுன்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியும். பெண் கிவி செடியில் மகரந்த துகள்கள் இருக்காது. அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் கிவியை அறுவடை செய்யலாம். சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இடத்துல இந்த கிவி செடியை நடும்போது கிவி செடி ஆரோக்கியமானதாக வளரும். கிவி பழத்தில் இனிப்பு இருக்குமா கேட்டால் கண்டிப்பாக இனிப்பு இருக்காது. அதோடைய சுவை என்னென்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையாக தான் இருக்கும். பொதுவாக நம்ம பர்த்டே கேக்கில் கிவி பழத்தை வந்து மேலே ஒட்டி வச்சுருப்பாங்க, நம்ம அதை பார்த்துருப்போம். அது மேலே டெக்கரேட் பண்ணியிருக்கிறத பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மேலை நாடுகளில் மிகவும் விரும்பி சாப்பிடுகிற பழங்களில் இந்த கிவி பழம் ஒன்று. உணவு வல்லுநர்கள் சில வருடங்களுக்கு முன்னால் ஆய்வு செய்து கிவியில் நிறைய சத்துக்கள் உள்ளதாக அறிவிச்சிருக்காங்க. கிவி பழத்தில் சிறிய சைஸ், பெரிய சைஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கிவி பழத்தில் இல்லாத சத்துக்களே கிடையாது. கிவி பழம்னாலே பச்சை நிறத்தில் இருக்கிற கிவி பழத்தை தான் நம்ம பார்த்துருப்போம். மேல் தோல் ப்ரௌனிஷாக இருக்கும், உள்ள பச்சை கலரில் இருக்கும். ஆனால் கிவி பழம் 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. பச்சை கிவி, தங்க நிற கிவி கோல்டன் கிவி, சிவப்பு நிற கிவின்னு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. பழத்தின் உள்ளே வந்து பச்சை நிறத்தில் இருக்கிற கிவியை மட்டும்தான் நம்ம மேக்சிமம் பார்த்துருக்கோம். இனி கிவி பழத்துடைய பண்பு நலன்களை நம்ம பார்க்கலாம். கிவி பழம் இதய துடிப்பை சீராக்கிற ஒரு நல்ல ஒரு வேலையை பண்ணுது. இதய துடிப்பு சீராக்கி இரத்தம் வந்து உறைவதை தடுப்பதற்கு கிவி பழம் வந்து பயன்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. கண்களுக்கு மிகவும் அற்புதமானதுன்னு கிவி பழத்தை சொல்கிறாங்க. கண் புரை, விழித்திரை சிதையாமல் பாதுகாக்க இந்த கிவி பழம் பயன்படுது. பொட்டாசியம், கால்சியம்னு நிறைய சத்துக்கள் கிவி பழத்தில் அடங்கியிருக்கு. மேலும் சரும பொலிவு, நீரிழிவு நோய் மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்களுக்கு அருமருந்தாக கிவி பழம் பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, கிவி பழத்தில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? கிவியில் நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம். கிவி பழத்தில் மில்க் ஷேக் செய்யலாம். கிவி பழத்தை சின்னதாக கட் பண்ணி பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸை சேர்த்து மிக்சியில் நல்ல ஒரு அடி அடித்தா மில்க் ஷேக் ரெடி. அது மட்டும் இல்லை, கிவியில் ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த கிவி பழ ட்ரை ஃப்ரூட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கிவி பழத்தை சிறிய துண்டுகளாக வெட்டி சுகர் சிரப், அதாவது சர்க்கரை காய்ப்போம் தானே, பாகு காய்ப்போம் தானே, அதே மாதிரி காய்ச்சி ரெடி பண்ணிவிட்டு கிவி துண்டுகளை அந்த சுகர் சிரப்பில் போட்டு சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு எடுத்தால் கிவி ட்ரை ஃப்ரூட் ரெடி, இல்லைன்னா கிவி கேண்டி ரெடி. அது மட்டும் இல்லைங்க, கிவி பழத்தில் ஜாம் கூட செய்யலாம். ஜாம் செய்யலாமா? எப்படி? கிவி பழத்தோலை நல்லா உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணுங்க கிவியை. அதில் சர்க்கரை மற்றும் லெமன் ஜூஸ் போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு தேவையான ஃபுட் கலரை சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்ல ஒரு ஸ்டிக்கி பதத்துக்கு வர்றது வரைக்கும் அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஈரம் இல்லாத பவுலை எடுத்து அதில் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரெசிப்பியை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள்.
அடுத்தது ப்ரெட்டில் வச்சு இந்த ஜாமை தடவி சாப்பிடும்போது அவ்வளவு சுவையாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிவி செடி மற்றும் கிவி பழத்தை பற்றி நம்ம விவரமாக பார்த்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.